ஏய், நம்ம இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் குட்டி பாண்டாவோட தீபாவளி செலிப்ரேட் பண்றோம்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த வருஷம் தீபாவளி நம்மளுக்கு எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணுமா?
ஆ.
புது ட்ரெஸ் எல்லாம் அப்படியே மினுக்கணும், நகையெல்லாம் அப்படியே ஜொலிக்கணும், பட்டாசு அப்படியே வெடிக்கணும், வீட்ல பர்னிச்சர், சோஃபா, கட்டில, மெத்த, ஏசின்னு புதுசா அப்படியே பறக்கணும்.
ஆ. ஓ. ஆ. இது பேப்பர் பறக்குதா?
பேப்பரா பறக்கும், வாடி வாவும் பர்ஸ் பறக்குது இன்னைக்கு.
ஆமா, தீபாவளினா பட்டாசு, ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸ், ட்ரெஸ் தான் வாங்குவாங்க. நீ என்ன கட்டில, பீரோ, நகைலாம் வாங்கலாம் நீங்க கூட்டு வந்திருக்க?
நான் வாங்குவேன், எனக்கு எல்லாமே புதுசா இருக்கணும், புதுசா தான் வாங்குவேன். தமிழ் வா. இதெல்லாம் லேட்டஸ்டா வந்தது. இது பத்தலைன்னா இன்னொன்று பின்னாடி இருக்கு, அதெல்லாம் எடுத்து வர சொல்லி கூட நான் பார்ப்பேன்.
எல்லாமே எடுக்க போறியா? எடுத்துக்க. ஒரு தீபாவளிக்கு தானே?
ஒரு தீபாவளிக்கு 5 மணிக்கு ஒருக்கா, 6 மணிக்கு ஒருக்கா, 7 மணிக்கு ஒருக்கா, இது மாதிரி டைம் ஒன்று கரெக்டு.
ஆ. ஓ, நல்லா இருக்கா?
தேங்க்ஸ்ல.
ஆ. இது எங்க போனானே தெரியலையே, இவ்வளவு பெரிய கடையில தனியா விட்டு போயிட்டா. ஐ பொம்மை. ஏய் நீயா இங்க என்ன பண்ற?
நான் தான் இங்க சுடிதார் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய், உள்ள போய் தான் பாப்பியா? சாரியா சுடிதாரா எது போட போற தீபாவளிக்கு?
நான் சாரி வாங்குவேன், சுடிதார் வாங்குவேன். சாரி கட்டி அதுக்கப்புறம் போட்டோஸ்லாம் எடுத்துப்பேன்.
ஆ.
அதுக்கப்புறம் சுடிதார் போட்டு கம்ஃபர்டபுளா பட்டாசு வெடிப்பேன் நல்லா.
ஏன்டா லஞ்ச் டைமே ஆயிடுச்சு, எனக்கு எதாவது பாக்குறமா இல்லையா? உனக்கே பாத்துட்டு இருக்க.
பயப்படாத, உனக்கு தான் இப்ப போயிட்டு இருக்கோம், பார்க்க போறோம்.
ஆ அப்படியா?
ஏங்க அந்த மங்கி எங்க இருக்கு?
இது மங்கியா?
ஷோ சாரி, அந்த ஃபங்கி ஷர்ட்.
மங்கி ஷர்ட்டா?
ஆ ஓகே ஓகே, இதோ இங்க பாரு, இது வேணாம், இதுதான் ஃபங்கி ஷர்ட் பாத்தியா?
ஓ,
ஏய் இதோ இங்க பாரு,
நல்லா இருக்கே.
நல்ல மங்கிக்கு ஒரு ஃபங்கி ஷர்ட் பிடிச்சிட்டேன் பாரு. நானு
ஏய் என்னடா லைக்ரா ஷர்ட்டு?
லைக்ரா ஷர்ட்டா அப்படின்னா இழுத்தாவா?
ஆமா, அப்படின்னா இப்படி இழுத்தா வரும்.
வரல.
இப்ப வரும் பார். இந்த ரோலிங்ல போ.
ஏய்
அப்பாடா, பெட் செக்ஷனுக்கு வந்தாச்சா? கொஞ்ச நேரம் படுப்போம், ரெஸ்ட் எடுப்போம்.
படுக்க ஒண்ணு இங்க வரல, நம்ம கட்டில் வாங்க வந்திருக்கோம்.
ஆ,
ஏன்னா இங்கதான் ரேட் ரொம்ப கம்மி, 10,000 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அது ஆமா, அது மட்டும் கிடையாது, இங்க ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே இருக்கு, நம்ம அஃபோர்டபுள் பிரைஸ்லயே வாங்கிக்கலாம்.
அவ்வளோ கம்மியா?
பாத்தியா, ஜிஎஸ்டி பர்சன்டேஜ் டிராப் ஆனதுனால இப்ப நமக்கு டிவிக்கு ஏசிக்கும் பிரைஸ் டிராப் ஆயிருக்கு. ஸோ இப்போ கம்மியான விலையில கிடைக்கும். இதுதான் நம்ம கரெக்டான டைம் பர்ச்சேஸ் பண்றதுக்கு.
நாங்க எங்களோட ஷாப்பிங்கை லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸ்ல முடிச்சுட்டோம்.
நீங்களும் உங்க தீபாவளி ஷாப்பிங்க்கு பாடியன் டி நகர்ல இருக்க நம்ம லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.